சரி, ஆ
விவரத்தை சொல்லிக்கிறோம். ம் பேசுங்கண்ணா.
டான்.
ம்.
நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, என்னைய பாக்கு பைரவ பைரவிலே வாழ்க. இன்னைக்கு அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா வளைகாப்பு பண்ணிருக்கோம். அம்பாளுக்கு வளையல் அலங்காரம் பண்ணிருக்கிறோம். இந்த வளையல் அலங்காரம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்க, சாமிகிட்ட இருக்க இல்லாதவங்க, நம்ம பத்ராளியே குழந்தையா பிறக்கணும், இல்லை வாராகியே குழந்தையா பிறக்கணும், நம்ம முன்னோரே குழந்தையா பிறக்கணும் அப்படின்ட்டு வளைய வளையல் அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த வளையல் அலங்காரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பாருங்கள், அம்பாளுக்கு இங்கே சீமந்தம் நடத்திருக்கிறோம். ஒரு ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளை வச்சு அம்பாளுக்கு யார் எந்த ஒரு பெண்ணரசி அம்பாள் வளையல் போட்டு விட்றாங்களோ, இங்கே வாராகி வளையல் போடுற மாதிரி இன்றைக்கி இந்த அம்பாள் வளையல் போட்டிருக்கிறாங்க. அடுத்த வருஷம் இதே கிளறிக்கு அவங்க குழந்தையோடு வருவாங்க, உத்தரவு கொடுக்குறோம். அம்பாள் மேலே உத்தரவு கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாராகி வந்து பயம் பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயா வாராகி கும்பிடாதீங்க, வாராகி செய்யாதீங்க, வாராகி வந்து ரொம்ப அகுரமான தெய்வம், வீட்டில் வச்சு படம் வச்சு கும்பிடக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவதே ரொம்ப குழந்தைத்தனம் உள்ளவ அவதே சொல்லுவாங்களே, ரொம்ப கொடூரமான காளின்னு சொல்லுவாங்களே, அதிகமாக ஆங்காரமாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த காளிக்கும் வாராய்க்கும் ஒரே குணம். அவ்வளோ சாந்த ரூபி அவ, அழகானவளே, மிகப்பெரிய அழகானவளே வாராய் காளி மட்டும்தான். நம்ம ஒரு கோ கோயிலில் போய் ம சாமியை போய் இந்த சாமியை மட்டும் படையெல்லாம் பெரிய படையல் போட வேண்டியதில்லை. மண்ணுக்குள்ளே விளைய சீனிக்கிழங்கு போட்டால் சாமி சாமிக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் மஞ்சள் அரைக்கிறாங்க. மஞ்சள் அரைச்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அம்பாள் பூசி விடுறாங்கன்னுவாங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளை, ஒரு மகாலட்சுமின்னு சொல்லுவோம். ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா பிறந்தோடனே மகாலட்சுமி, அது பெரிய பிள்ளை ஆனாலும் மகாலட்சுமி. ஆனால் பெரிய பிள்ளை ஆகும்போது என்ன பண்ணுவோம், அந்த பிள்ளைக்கு எல்லாருமே கிடைக்கணும் அப்படின்னு மஞ்சள் நீராட்டுன்னு ஒன்று பண்ணுவோம். கேள்விப்பட்டீங்களா? எல்லா வீட்டு பெண்களுக்கும் பூ பூக்கிறது. அந்த முத நாள் பூ பூக்கிறது வந்து முத மாதம் பூக்கு மஞ்சள் நீராட்டுன்னு கொண்டு சொல்லுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மஞ்சள் அரைச்சி அந்த பிள்ளைக்கு பூசி விடுவாங்க. அந்த பிள்ளைக்கு எல்லா செல்வம் கிடைக்கும் அப்படின்னு. அதேமாதிரி நம்ம கோயிலில் வாராய்க்கு மஞ்சள் அரைக்கிறது என்ன காரணம் அப்படின்னா, அம்பாளுக்கு பிரசாதம். நீங்களாம் மஞ்சள் அரைக்கும் போது நினச்சிக்கிறணும், நம்ம வீட்டு குழந்தை சாமின்னு நினைக்கக்கூடாது. நம்ம வீட்டு குழந்தை, அந்த குழந்தைக்கு நம்ம பூசி விட போகிறோம். இப்போ பூசாரி கையில் கொடுத்தா பூசி விட்டுருவார், யார் கொடுத்தாலும் போய் வாங்கிட்டுருவாங்க. அதே மாதிரி யார் யார் மஞ்சள் அரைக்கிறீங்களோ அந்த அரைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வாராகின்னு நினைக்கக்கூடாது. நம்ம வீட்டு குழந்தை, நம்ம குழந்தைக்கு விதி நம்ம மஞ்சள் மஞ்சள் காப்பு சாத்துறோம் அப்படின்னு நீங்கள் வந்து அந்த அம்பாளை தொடலாம். இங்கே அஷ்ட வாராயை வச்சுக்கிறோம். நாங்களாம் வாராகி பார்த்து மேலே படிக்கல இறங்கும்போது கீழே ஒரு வாராகி வச்சுக்கிறோம். எங்கள் ஆஃபீஸில் வரும்போது தொட்டு கும்பிட்டு வருவேன், முத்தம் கொண்டு வருவேன். இங்கே வரேன்னா வாராகிட்ட கேட்குற ஏதாவது ஒன்று கேட்குறேன்னா ஒரு அதிசயம். இன்னைக்கு காலையில் நடந்தது. எங்களுக்கு வேர்த்தா பரவாயில்ல, அம்பாளுக்கு வேர்த்து ஊற்றுது.
நீங்கள் மஞ்சள்லாம் சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் மஞ்சள் அரைச்சி விட்றோம், நீங்கள் பூசுனீங்களா, மஞ்சள் கொடுக்குறீங்க, எல்லாத்துக்கும் பிரசாதமாக கொடுக்குறீங்களான்னு கேட்குறோம். இன்றைக்கி வந்து சொல்கிறோம் இந்த மக்களுக்கு எல்லாத்துக்குமே, நீங்கள் நீங்கள் அரைச்ச மஞ்சள் ஃபுல்லாகவே அம்பாள் வேர்வையை பார்த்து நாங்கள் பூசி விட்டோம். அதுதான் நாங்கள் பிரசாதமாக கொடுக்குறோம். ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு, ஒரு நோய் நொடி இல்லாதவங்களுக்கு, நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், வாராகி வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காரம் இல்லாதவ, ரொம்ப சக்தி கொண்டவ இல்லை, படைத்தளபதி இல்லை. அதை காட்டி மூணாவது பேர் நாலாவது பேர் பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய மருத்துவச்சி. யார் யார் காயம்பட்டிருக்கோ புண்ணா போய் மாற்றுவா. அந்த மாதிரி இந்த மஞ்சள் பிரசாதத்தை நீங்கள் அரைக்கிற மஞ்சள்லாம் சாமிக்கு சாத்திட்டு பிரசாதமாக தான் கொடுத்துருக்கோம் இந்த மூணு மாதமாக. அதே மாதிரி நோய் நொடி இல்லாதவங்க எவ்வளோ பேர் வந்து இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இந்த அம்மாவை கேட்குறாங்க, ஐயா நீங்கள் பிரசாதமாக கொடுக்குறீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்த அம்மா கேட்கல, வாராகி ரூபத்தில் இவங்க கேட்குறாங்க, பூசுனீங்களா அப்படின்னு. நாங்கள் பூசியிருக்கோம், அந்த வேர்வை வழிஞ்சிருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சது சொன்னா தானே, சொல்லணும் உங்களுக்கு தெரியாதுல்ல. இன்றைக்கி அந்த அம்மா ரூபத்தில் கேட்குறாங்க. அது மாதிரி இன்றைக்கி ஒரு அரசன் வந்துக்கு அவர் மாலை கொடுக்குறாரு, பூ கொடுக்குறாங்க, செய்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தை கிடையாது, இருக்கிறாருன்னா கூட வந்தாங்க. அம்மாட்ட உத்தரவு கேட்குறோம், தம்பி இந்த மாதிரி வந்திருக்காங்க, ஒரு மாமேச்சன் வந்திருக்கிறாங்க, அவங்க எங்கள் அண்ணன் இந்த கோயிலுக்கு உருவானவங்க, அவங்க வந்திருக்காங்க, திரும்பி பாருன்னு சொல்கிறோம். அம்பாள் பார்த்தீங்கன்னா சரீரத்தில் உள்ள மாலை அப்படியே கீழே இறங்குது. இதுதான் அம்பாள் ராசி. நாங்கள் எல்லா கோயிலும் பூஜை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பத்திராளி கோயில் பூஜை இருக்கிறோம், எந்த கோயில் போனாலும் மூலஸ்தானத்துக்கு போயிட்டு இருக்கோம், எல்லா கோயிலும் பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் சாமி போகிறதே அம்பாள்கிட்ட என்ன கேட்போம், எல்லாரும் மாதிரியும் கேட்க மாட்டோம். பூஜை பண்ணுறோம், சரி இதை காட்டி எங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடு, அப்போ நான் பண்ணுறதுக்கு ஒரு அடையாளம் இருக்கும். இன்றைக்கி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க. நீங்கள் இந்த வளையல் அலங்காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு பேர் கஷ்டப்பட்டிருக்கோம். நேற்று வேலை பார்த்துருக்கோம், இன்றைக்கி வேலை பார்த்துருக்குறோம், இன்றைக்கி அம்பாள் விட்ட அம்பாளை உட்கார வச்சுக்கிறோம். இத்தனை பேர்கிட்ட அம்பாள் வேலை வாங்கிக்கிறான். எங்கள் அதாவது இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு கஷ்டம் கிடையாது கிடையாது. இத்தனை பேர்கிட்ட மழை வந்து வேலை வாங்கியிருக்கிறான். அப்படி வேலை வாங்கின அர்த்தத்துக்கிட்டே இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கிறேன், இந்த அலங்காரத்தில் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு எங்களுக்கு ஒரு பொருளை அசைஞ்சு காட்டுறோம். அம்பாளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நொடி எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த அம்பாலாக போய் பார்த்தீங்கன்னாலும் ஒரு நொடி மனசுக்குள்ளே போயிடணும் அம்பாள்கிட்ட. நம்ம போகும்போதே அம்பாள் என்ன புடவை கட்டிருக்கிறா, என்ன ஜாக்கெட் போட்டிருக்கிறா, என்ன வளையல் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு இத்தனை வளையல் அம்பாள் மனசில் போனதுனால பண்ணிருக்கிறோம். எல்லாரும் மாதிரி கடமைக்கு வளையல் பண்ணல, ஒரு பண்ணலாம் செய்யலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தங்க வளையல் போட்டிருக்கிறோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை வளையல் போட்டிருக்கிறோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிவப்பு போட்டிருக்கிறோம். நம்ம சிவப்பு திரியை பற்றி எல்லார்ட்டையும் பேசுவோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இத்தனைலாம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஆள் பண்ண முடியுமா? இத்தனை பேர் இருக்கவங்க ஃபுல்லாகவே கன்னிமார் தான். இன்றைக்கி யார் யார் இங்கே வேலை பார்த்தாங்களோ அத்தனை பேர் கன்னிமார் தான்மா. அதே மாதிரி நீங்கள் மஞ்சள் அரைச்சி கொடுத்தீங்கன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி நீங்கள் வழக்கா போட்டிருக்கீங்க. நீங்கள் வாக்கு உங்கள் வாக்கு அம்பாள் பொய்யாக்க மாட்டா. அடுத்த கிழமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வாங்கி எங்கள் கையில் கொடுக்கணும். என்னங்கம்மா, அந்த குழந்தைய வாங்கி இதே கையில் இப்போ அம்பாள்கிட்ட சொல்கிறோம். நாங்கள் சொல்கிறது வாராகிட்ட இப்போ வந்து நாங்கள் வாராகி பூஜை பண்ணலைங்கம்மா. நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன். காசி போயிட்டு வந்தோம்னு போயிட்டு வந்தோடனே வாராகி கோயில் கட்டுறோம் அப்படின்னு சிலை ரெடி பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த அம்மா உருவானது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போகிறதும் மூன்றரை வாரம் அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம் இந்த அம்மா அளவு பார்க்கறதுக்கு. இந்த அம்மா பார்த்தீங்கன்னா வெயில்லையும் மழையிலையும் தூசிலையும் இருந்தாங்க. அது சாதாரண இடத்துல இருக்குல்ல, சப்த கண்ணியில் ஒருத்தி கூட வீரவண்டி அம்மா தான் ஆற்றுக்கரை ஆற்றுக்கரையில் இருந்தாங்க. அது எங்களுக்கு சந்தோஷம், சரி இருக்குன்ட்டு. அது பிறகு இவளை வந்து உட்கார வச்சுக்கிறோம். இது மொதல் நவராத்திரி நம்மளுக்கு அழகு பார்க்க ஆசைப்படுறோம். அது மாதிரி இந்த அழகு பார்க்க ஆசைப்படும் போது இந்த அம்மா எங்ககிட்ட பேசணும். எங்கள் என்கிட்ட பேசினா இன்னும் சந்தோஷமாக அலங்காரம் பண்ணுவோம். நீங்களும் பார்ப்பீங்களே என்கிட்ட பேசுவோம். அது மாதிரி அம்மாவை வணங்கிக்கங்க. எல்லாருக்கும் சொல்கிறோம், வாராகி வந்து பார்த்தீங்கன்னா உக்ர தெய்வம் கிடையாது, ஆங்காரம் கிடையாது, மிகப்பெரிய மென்மையானவ. மென்மையான காட்டி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மருத்துவச்சி. நமக்கு நடக்காத காரியம் முடியாத காரியம் அப்படின்னா சாமிகிட்ட வந்து ஒன்றும் பூஜை விரதம் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அம்பாள்கிட்ட சன்னகதி ஆகுங்க. அம்பாள் உங்களுக்கு தேவை பண்ணி கொடுப்பான். நடத்தி கொடுத்த பிறகு கேளுங்க, ஐயா அந்த இடத்துக்கு வந்தோம், ஒரு மூணு மாதம் கழிச்சு வந்தோம், நாலு மாதம் எதுவும் நடக்கலை, ஆனால் இவரை பார்த்தோம், எங்களை ஏற எடுத்து பார்த்துக்கிறா, இன்றைக்கி நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம், சாமிக்கு என்ன செய்யணும் கேளுங்க, அதுக்கு பிறகு வரும்னு சொல்கிறோம். நமச்சிவாயம் வாழ்க, நாலு நாள் வாழ்க.